The Big Shop, a shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டம் உதகை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் உதகையில் உள்ள தனியார் ஹோட்டலில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு குறித்து நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் குணசேகரன் தலைமையில் மாவட்ட அமைப்பு செயலாளர் ஜான் லியோ, மாவட்ட தலைவர் அம்சா, உதகை நகர செயலாளர் பசுமை சதீஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் மாநில இளைஞர் அணி செயலாளர் முருகசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாநாடு ஏற்பாடுகள் குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சொந்தங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான மதிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்றுக்கொண்டு
நீலகிரி மாவட்டத்தில் மாநாடு, வன்னியர் மாநாடு சம்பந்தமாக இந்த செயற்குழு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு மாநாட்டு பொறுப்பாளராக நீலகிரி மாவட்டத்திற்கு ஐயாவால் அங்கீகரிக்கப்பட்ட முருகசாமி அவர்களே, தலைமை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் ஜான் லியோ அவர்களே, வீரணி தேவகி அவர்களே, கூடலூர் நகர செயலாளர் முருகேஷ் அவர்களே.
தமிழகத்தில் மருத்துவர் அது பேசும்போது சொல்கிறேன், சொன்னதாங்க அது மறந்துடுவேன், அதனால் நினைவு விட்டேன். நகர அனைவரும் அவர், அப்புறம் மாநில சிறப்பு விக்னேஷ், பந்தலூர் ஒன்றிய சந்திரசேகர், இப்ராஹிம், ராஜா, தேவகி, முருகேஷ், ராஜகோபால், ஆர்த்திஸ், ஜபா, ரஞ்சித், ஆண்ட்ரூஸ், ராகேஷ், முஷீர், ஜெய்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.